பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை பிறந்தது என்று சொல்லி வேதம் கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருடைய ஆசை இதுதான். நான் வேண்டிக் கொள்ளுகிறதை கர்த்தர் எனக்கு தர வேண்டும். நான் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தர் எனக்கு அதை செய்து முடிக்க வேண்டும் என்றுதான் நம் எல்லாருடைய ஆசை. இந்த வசனம் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அநேக முறை இதை நாம் சோதரம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதோ தேவன் அநேக காரியங்களோடு கூட நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதோ தூதன் வந்து தானியேலிடத்தில் சொல்லுகிறான், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கர்த்தருடைய கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்கிறான். இதே காரியத்தை வேதாகமத்தின் இன்னொரு சம்பவத்தின் மூலம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று நான் ஆசைக்கிறேன். இதோ ஆபிரகாம் தன்னுடைய வீட்டில் பிறந்த பிள்ளையாகிய சோதரன் எலியேசரிடத்திலே அவன் சொல்லுகிறான், சோதரன், நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாருக்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்படியானால் என்னுடைய சொந்த ஜனத்திடத்திலே போய் என்னுடைய குமாரனுக்காய் நீ பெண் பார்த்து பெண் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவன் அனுப்புகிறான். இப்பொழுது இந்த எலியேசர் சோதரம் ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்காய் சோதர தன்னோடு கூட பத்து ஒட்டகங்களை கொண்டு போகிறான். இது மாத்திரமல்ல, அநேக விலையுயர்ந்த பொருட்கள் அவனுடைய கையிலே இருந்தது. அவன் போய் அந்த மெசொப்பொத்தாமியில் நாகோருடைய ஊரிலே சிறந்து அந்த ஊருக்கு புறம்பே பெண்கள் தண்ணீர் எடுக்கிற வருகிற துறவண்டையிலே நின்று அவன் இவ்விதமாய் செபிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவரே, நீர் இன்னைக்கு எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராடிய பெண்கள் தண்ணீர் தண்ணீர் எடுக்க புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று சொல்லும்போது நீர் குடி என்றும் உன்னுடைய ஒட்டகங்களுக்கும் குடிக்க வார்ப்பேன் என்று எந்த பெண் சொல்லுகிறாளோ அவளே நீர் என்னுடைய எஜமானுக்கு ஏற்படுத்தியிருக்கிற பெண் என்பதை நான் அறிந்து கொள்வேன் என்பதை சோதரம் என்பதாய் அந்த ஊழியக்காரன் அவன் ஜெபம் பண்ணி முடித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, அவன் இப்படி செபித்து முடிப்பதற்கு முன்பதே ரெபெக்காள் குடத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இதுதான் தேவனுடைய கிருபையின் காரியம். பாருங்கள், இந்த எலியேசர் சொல்லி முடிப்பதற்கு முன்பதாகவே ரெபெக்காள் அவள் புறப்பட்டு விட்டாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவனுடைய திருச்சபையே, ஒருவேளை சொது நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், நான் அநேக நாட்களாய் சோதரம் நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், நான் அநேக நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு விடை கிடைக்குமா என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உனக்கான கட்டளை பிறந்து விட்டது. சில நேரங்களிலே இந்த எலியேசரை போல உடனடியாய் ஜெபம் கேட்கப்படலாம். ஆனால் சில நேரங்களிலே தானியேலுடைய ஜெபத்தை போல நம்முடைய ஜெபங்கள் வருகிற வழியிலே ஏதோ தடைபட்டு இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் இல்லாமல் போகாது. அது இந்த காலை வேளை உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை கொண்டு வருகிற காலை வேளையாய், உங்களுடைய கட்டளை பிறக்கிற காலை வேளையாய் இருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை கூறுகிறார். எனவே அதை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நல்லவர் ஆண்டவரே, அந்த மகிமையான தேவ கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருகிறீர். நாங்கள் ஜெபித்த உடனேயே நீர் எங்களுக்காய் பதிலை அனுப்புகிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை எலியேசரை போல உடனடியாய் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே, சில நேரங்களிலே தானியேலுடைய ஜெபத்தை போல வருகிற எங்களுடைய ஜெபங்களுக்கான பதில்கள் வருகிற வழியிலே தடை பண்ணப்பட்டிருக்கலாம். எப்படி ஆயிருந்தாலும் கர்த்தர் எங்களுக்கான கட்டளையை பிறக்க பண்ணி எங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை தருகிறீர் அல்லவா, அதற்காய் உமக்கு நன்றி. இப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவ்விதமான கிருபையை கர்த்தர் நீர் அளித்தருளுவீராக. உமக்கு நன்றி. மேன்மையும் மகிமையும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் என் கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.